மூன்று பெண் குழந்தை. நமக்கு தான் மூணு பெண் குழந்தையா போய் கலந்துரும். அடுத்து ஆண் வாரிசு வேணும். பக்கத்துல வா. ஒரு 1.25 ரூபா வச்சு எப்படி நம் புத்தகப்பட்டது அதில் போய் அப்படியே அமுத்தி விட்டுறப்பா. அதை எப்படி அமுத்தி விடுவோம் கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் பார்த்தோம். நம்ம கட்டுமனையை பார்த்தாலும் அப்படி வந்து நம்ம வந்து ஒன்று ரெண்டு இடங்கள்லாம் அப்படியே போய் நம்ம வந்து ஆத்மா இருக்குதுன்ற அப்படியே சரி செஞ்சிருக்கணும். நாம ஒன்று ரெண்டு இடங்கள்லாம் போய் ஆத்மா இருக்குது அப்படின்றது சரி செஞ்சிருக்கணும். அதெல்லாம் ஆத்மான்றது வந்து நிலையான உருக்குலைத்த உண்மைதான். ஆனால் வந்து கருப்பசாமி அவர் வந்து ஒரு ஆலயங்கள் தான் உன்னுடைய உடல்நிலையை முழுசாக சரி செய்ய முடியும். அதில் கருப்பசாமி உன்னுடைய உடல்நிலையை முதல்ல சரி செஞ்சு தரேன். சரி செஞ்சு கருப்பசாமி உனக்கு ஆண் வாரிசு குழந்தை பாக்கியத்தை ஏற்படுத்தி உன்னுடைய குடும்பத்தில் எந்த ஒரு பாதிப்பு இல்லாமல் கருப்பசாமி கட்டு காப்பாற்றி கொடுத்தா போதுமா? காப்பாற்றி தரேன். காப்பாற்றி கருப்பசாமி தான் ஆண் வாரிசு குழந்தை வரம். அப்படி தட்டு தடங்கள் இல்லாமல் 127 நாள் கூட கருப்பசாமி கருப்பை உருவாக்கி தரேன். இதை வந்து கட்டுமணி வச்சு சரி செஞ்சு விட்டுறோம். கருப்பசாமி தான் வடகடை பார்த்து மறுபடியும் ஒருத்தர் எந்த ஒரு எந்த ஒருப்பா? ஆமா கருப்பசாமி. அப்படியா? ஆமா. எந்த ஒரு அப்படியே கருப்பசாமி அப்படி இருக்குமா? ஆமா கருப்பசாமி தான் வடகடை பார்த்து மறுபடியும் ஒருத்தர் வடக்கு நாடு போச்சு. வடக்கு நாடு மளிகை வச்சு வேலை பார்த்துட்டு இருக்கணும். கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் பார்த்தனாப்பா. கட்டுமனையை போய் பார்த்து ஒன்று ரெண்டு தொழிலை செஞ்சு எல்லாம் நஷ்டடிகள் ஆகி போச்சு. நஷ்டடிகளாக இருந்தாலும் கருப்பசாமி நாம் வந்து வரவு அப்படின்னு பார்த்தா ஏதோ ஓரளவுக்கு உழைப்பால அப்படி வந்து ஒரு ரூபா 2 ரூபா உழைப்பால அப்படியே ஊதியத்துக்கு வேலை பார்த்தாலும் கருப்பசாமி நம்ம செலவு படி போய் பார்த்தோம்னா 5 ரூபாய்க்கு மேலே செலவாகி போயிட்டு வந்துருக்கணும். அது வந்து கருப்பசாமி உன்னுடைய தொழிலும் நல்ல ஒரு முன்னேற்றங்கள் ஏற்படுத்தி தரேன். ஏற்படுத்தி கருப்பசாமி தை பங்குனி அப்படின்னு சித்திரை மாச சித்திரைக்குள்ளார கருப்பசாமி உனக்கு முழு கடனும் அடைச்சி கருப்பசாமி அதுக்கான வழிவகுத்து கருப்பசாமி அமைச்சு உன்னோட குடும்பத்திலையும் எந்த ஒரு தட்டு தடை இல்லாமல் கருப்பசாமி ஆத்மா விருத்தியை நிவர்த்தி பண்ணி கருப்பசாமி கத்து காப்பாற்றி கொடுத்தா போதுமா? காப்பாத்தரேன். காப்பாற்றி கருப்பசாமி 3 மாதம் சித்திரை 1 தேதி பிறகு கடனை பகிர்ந்து வழிவகுத்தாங்க.
கருப்பசாமி தன் வலகடை அப்படியே கருப்பசாமி. கருப்பசாமி தன் வலகடை பார்த்து மறுபடியும் ஒரு பேர் சேலம், சேலம் மாவட்டம் முயற்சிப்பா.
சேலம், சேலம் மாவட்டம்.
சேலம், சேலம் மாவட்டம். நம்ம ஒரு பேர் பண்ணமாத்தப்பட்டி. கருப்பசாமி உன்னோட கட்டுமனையை போய் பார்த்தனப்பா. கட்டுமனை சிறிதளவு போய் பார்த்தனாலும் அது வந்து நான் வந்து பஞ்சபூதங்கள் மாதிரி ஏற்கனவே வாக்குல கொடுத்த மாதிரி 5 கடை வச்சு வேலை பார்க்குற அளவுக்கு கருப்பசாமி உயர்வு ஊதியத்தில் ஏற்படுத்தி தரேன். அதே போல கருப்பசாமி சித்திரை 1க்கு மேல கருப்பசாமி ஸ்டார் ஆகி கருப்பசாமி வலியுறுத்தானப்பா. அப்படியே ஸ்டார். ஸ்டார்னா என்ன? சினிமாவில் தான் ஸ்டார் கிடையாது, உழைப்புலையும் ஸ்டார். உன்னுடைய தொழிலை மேலே மேலே கொண்டு போய் அது வந்து ஸ்டார் அப்படின்னு நீ தான் இந்த மாவட்டத்துக்கு திரும்பி பார்க்குற அளவுக்கு கருப்பசாமி நிவர்த்தி பண்ணுற. நம்ம வந்து ஒரு பெரியதளவு கட்சியில் இருந்து வேலை பார்த்தோம், அது சரியே கிடையாது. கருப்பசாமி என்றும் மறவாமல் இருந்தால் உன்னை வழி நடத்தி கருப்பசாமி செயல்படுத்தி கருப்பசாமி அமைச்சு தரேன். அமைச்சு கருப்பசாமி நம்மளுடைய மனைவிக்கும் கருப்பசாமி சித்திரை 1 அப்படிக்கு மேலே கருப்பசாமி கவர்மெண்ட் வேலை ஒரு குறிப்பிட்ட அமைச்சு தரேன். அதுலேயும் கருப்பசாமி கவர்மெண்ட் போஸ்ட் வாங்கி கொடுத்து செயல்படுத்தரேன்ப்பா. வாங்கி கொடுத்து கருப்பசாமி உன்னுடைய கடையும் நல்ல ஒரு முன்னேற்றங்களை ஏற்படுத்தி அமைச்சு கொடுத்தா போதுமா? அமைச்சு
பழைய கடை இருக்கிறது வருமானம் வரும் சாமி. புது கடை சாமி. மாதம் வருமானம் சாமி.
அமைச்சு தரேனப்பா. அதான் ஒன்றுலேருந்து அதுலேருந்து இப்போ ஒரு கடை காலி பண்ணி போயிருக்கணும். போயிட்டாச்சா? அது நான் தான் காலி பண்ண வச்சேன். பக்கத்தில் கருப்பசாமி நிலை இல்லாத நினச்ச வருமானத்தை ஏற்படுத்துறேன். புது கடையிலையும் கருப்பசாமி உட்காந்துக்கணப்பா. உட்காந்து கருப்பசாமி அடுத்த 3 நாட்களுக்குள்ளார கருப்பசாமி நல்ல வருமானத்தை வழிவகுத்து செயல்படுத்துறேன். கவர்மெண்ட் வேலை கன்ஃபார்ம் கருப்பசாமி வாங்கி கொடுத்தானப்பா. கருப்பசாமி தன் வலகடை பார்த்து மறுபடியும் ஒரு பேர் எந்த ஊர்? எந்த ஊர்ப்பா? ஆமாம் கருப்பசாமி. அப்படியா? ஆமாம் கருப்பசாமி தன் வலகடை பார்த்து மறுபடியும் ஒரு பேர் சங்கராபுரம் வச்ச சங்கராபுரம்.